உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than 10,000 families.
Sadak ஜலாலுடைய company நீங்கள் 2000 பேரை நியமித்து பணி செஞ்சுட்டு இருக்கான். எவ்வளவுக்கு? 13,000 ரூபாய்க்கு இப்போ வேலை செய்யலாம். இவர்கள் கேட்பது 23,000. அன்றைக்கு edappadi, இன்னைக்கு ஸ்டாலின். இரண்டு பேருக்கும் தெரியாமல் சதக் ஜலாலுக்கு எப்படி 700 கோடி ரூபாய் ஒப்பந்தம் 7,000 கோடி ஆக்கப்பட்டிருக்கு. கருணாநிதி குடும்பத்தில் பாத்ரூம்ல குண்டு பல்பு பீஸ் போனா கூட மாத்துறவர் தான் நம்ம சேகர் பாபு. சேகர் பாபு அனுப்பி அவரை சரி பண்ணு. ஒப்பந்த தொழிலாளர் முக்கியம் இல்லை, குப்பை அழுகிற தொழிலாளர் முக்கியம் இல்லை. சென்னையில நீங்க முடித்து வைத்து விடலாம். அந்த 2000 தொழிலாளிக்கு பதிலாக இப்ப வேறு 2000 தொழிலாளிகள் போட்டாச்சு. எப்ப எதுக்கு 13,000 ரூபாய் சம்பளத்துக்கே போட்டாச்சு.
இப்போ இவங்க நிலை
இவங்க நிலை தெருவில் போக வேண்டியதுதான். இதே கோரிக்கைக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் போராடி இருக்கிறார். இப்ப சேகர் பாபு கேட்கிறார், ட்ரம்போட அதிகாரம் யாரு கொடுத்தா? அந்த வாயில திமிரோடு யாரு கொடுத்தா? நீ கட் அவுட் வச்சிருந்த காலத்துல மறந்துட்டியே. சுத்திகரிப்பு தொழிலாளி கூட்டிட்டு போய் வட சென்னையில் கட் அவுட் வச்சிருந்த காலத்துல மறந்து நீ 1000 ஆண்டு அமைச்சர் வட சென்னையில. அப்படியா? கூட்டணி கட்சி தலைவர் ராத்திரி 2 மணிக்கு முக்காடு போட்டு போறார். உழைக்கும் மக்களை பார்ப்பதற்கு அங்க சுத்திகரிப்பு தொழிலாளியை
ஏன் அவர் ஏன் முக்காடு போட்டு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? திருமாவளவனுக்கு அந்த அவசியம் என்ன வந்துச்சு?
இல்ல நான் திருமாலாம் சொல்லலையே, ஒரு தலைவர் தான் சொன்னேன். நீங்க ஏன் திருமாவங்கிறீங்க? 7,500 கோடி நீங்கள் பஸ்ஸில் உட்கார்ந்துட்டு போகிறக்கே நமக்கெல்லாம் உடம்பு வலிக்குது. அவன் அந்த பஸ்ஸில் காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் அந்த இன்ஜின் சூட்டில் ஓட்டுகிற அந்த போக்குவரத்து தொழிலாளிக்கும் கண்டக்டர் இந்த பக்கம் போது அந்த பக்கம் வெளியே வந்தான்னா அம்மாட்ட குடிச்ச பாலெல்லாம் வந்துடும். அவ்வளவு கூட்டத்துக்கு நடுவில் அவன் பூந்து இந்த பக்கம் வந்து வெளியே வரணும், அந்த பக்கம் வந்து வெளியே வரணும். அவர்களுக்கும் சம்பளத்தில் பிடித்த பணத்தை வங்கியில் போடலங்க. இதெல்லாம் அரசுகளா? நாஜி அரசை விட கேவலமா இருக்கு. மகேந்திரன் முழிச்சு பார்த்துருக்காரு, செங்கொடி துரோகம் நடக்குது. செங்கொடி தான் திமுக கொடியோடு பின்னு பண்ணி வித்துட்டீங்களாயா? இந்த பக்கம் சிபிஎம், இந்த பக்கம் சிபிஐ, ரெண்டு கொடியும் அதிமுக திமுக சேர்த்து தைச்சு விட்டீங்களே.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. இன்னைக்கு 13வது நாள். இன்றைய தினம் வந்த உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவு, அவர்களை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் அப்படின்ற அந்த உத்தரவின் காரணமாக காவல்துறையினர் அங்கே வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 1000 பேர், 1000 காவலருக்கு மேலாக அங்கே குவிக்கப்பட்டு தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்தும் பணியில் அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. அவங்கள கைது செய்யும் நடவடிக்கையிலும் ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஒரு 13வது நாளாக அவங்க தொடர்ந்து அவங்க ஒரு அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கும்போது அவங்கள வந்து அந்த ஒரு உத்தரவு கொடுத்து அங்கிருந்து அனுப்பணுன்றது எதனால்?
உயர்நீதிமன்றம் இந்த மாதிரியான ஒரு உத்தரவுக்கு வரத்துக்கான காரணம் என்னவா இருக்கு? ஏன்னா வருகின்ற 15ஆம் தேதி சுதந்திர தினத்தை நாம வந்து நெருங்குறோம் அப்படின்னும் போது அதற்கான ஒரு இதுவாக அதை பார்க்கணுமா, இல்லை வேறு இடத்துல போய் போராடுங்க அப்படின்னு சொல்றதை நம்ம எப்படி பார்க்கணும் சார்?
இல்லை, வேறு இடத்துல போராடுங்கள் என்று மனிதாபிமானமாக சொல்லுகிற அரசு அவர்களுடைய கோரிக்கையை பரிசீலித்து அவர்கள் கேட்கிற குறைந்தபட்ச கூலி 23,000 ரூபாய் கொடுத்துருக்கலாம். அவர்களை அடித்து விரட்டுங்கள், அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துங்கள். இந்த தொழிலாளிகளுக்கு பதிலாக 2000 தொழிலாளிகள் தற்காலிக பணியாளராக அந்த உபீஸ் நிறுவனம் சதக் ஜலாலுடைய கம்பெனி நீங்கள் 2000 பேரை நியமித்து பணி செஞ்சிட்டு இருக்கான். எவ்வளவுக்கு? 13,000 ரூபாய்க்கு வேலை செய்யலாம். இவர்கள் கேட்பது 23,000. ஆனால் 13,000க்கு நீங்கள் ஒப்பந்த பணியாளர்கள், அதுவும் ஒப்பந்த பணியாளர்கள் ப்ளஸ்ஸு அவர்கள் கூலி, அன்றாட கூலி பணியாளர்கள், இவர்களுக்கு போட்டியாக நீங்கள் சக தொழிலாளியை காட்டி கொடுக்கிற தொழிலாளியாக இந்த ஒப்பந்த நிறுவனம், அதாவது உபீஸ் என்ற சதக் ஜலால் நிறுவனம், இது இன்னும் யாருடைய நிறுவனம்னு கேட்டால் இந்த நிறுவனம் வேலுமணியினுடைய பினாமியான துபாயில் வேலுமணியுடைய தம்பியும் இந்த சதக் ஜலாலும் தான் மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டர். எங்க? துபாயில். ஏறக்குறைய ஒரு 2 லட்சம் கோடியோடு அங்க இருக்கார். யாரு? வேலுமணியுடைய தம்பி. வேலுமணி காலத்தில் தான் இந்த ஒப்பந்தம் உபேஷ் நிறுவனத்துக்கு சதக் ஜலாலுக்கு 7,000 கோடிக்கு உயர்த்தி கொடுக்கப்பட்டது.
ம்
அதற்கு முன்பு எவ்வளவு தெரியுமா ஒப்பந்தம்? 700 கோடி. 700 கோடி எப்படி 10 மடங்கு உயர்த்தி கொடுக்கப்பட்டது? அன்றைய முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர், இது தெரியாம எப்படி நடக்கும்? அன்றைக்கு edappadi, இன்னைக்கு ஸ்டாலின், இரண்டு பேருக்கும் தெரியாமல் சதக் ஜலாலுக்கு எப்படி 700 கோடி ரூபாய் ஒப்பந்தம் 7,000 கோடி ஆக்கப்பட்டிருக்கு. இப்ப நேரு இதை கட்டுப்படுத்த முடியல. யார? சதக் ஜலால.
ம்
ஏன்? நான் முதலமைச்சர்கிட்டே பேசிக்கிறேன்.
யார் சொல்றா?
சதக் ஜலால்.
முதலமைச்சர்கிட்ட பேசிக்கிறேன்.
ஏன்னா உள்ளாட்சித்துறை அமைச்சர் யார் இப்போ? சேகர் பாபுவா?
கே நேரு தான்.
நேரு. நேரு ஏன் களத்துக்கே வரல. நேருவுக்கும் சதக் ஜலாலுக்கும் எப்பவுமே 7ஆம் பொருத்தம்.
என்ன, ஏன் அவங்க ரெண்டு பேருக்கும் ஏழாம் பொருத்தமா இருக்கு?
நல்ல கேள்வி. தேர்தல் நிதியா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு 250 கோடி ரூபாய் கேட்கிறாரு நேரு. கொடுக்க முடியாத வேலையை பார்ப்போம், நான் சபரீசிட்ட பேசிக்கிறேன். யாருக்கிட்ட?
சபரீசன்ட்ட.
ஏன்னா ஐரோப்பாவுக்கு போனாலும் சரி, கருணாநிதி பேர பிள்ளைங்கள், மருமக்கள், பேரன், பேரனுடைய பேரன், இன்பநிதி, உதயநிதி, சபரீசன், ஸ்டாலின், துர்கா, குடும்பத்தில் யார் எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, அங்கே லேண்ட் குரூசரோடு 5 நட்சத்திர ஹோட்டலில் அறை பதிவு செஞ்சுட்டு விமான நிலையத்தில் காத்திருக்கக்கூடிய நபர் தான் சதக் ஜலால்.
ம்
அப்போ குடும்ப ஒப்பந்ததாரர். அதனாலதான் யார் அனுப்புறாங்க கருணாநிதி குடும்பத்தில்? கருணாநிதி குடும்பத்தில் பாத்ரூம்ல குண்டு பல்பு பீஸ் பண்ணா கூட மாத்துறவர் தான் நம்ம சேகர் பாபு. சேகர் பாபு அனுப்பி அவரை சரி பண்ணு. ஒப்பந்த தொழிலாளர் முக்கியம் இல்லை, குப்பை அழுகிற தொழிலாளர் முக்கியம் இல்லை. கொரோனா, வெள்ளம், புயல், சுனாமி எது வந்தாலும் ராத்திரி பகலா வேலை செய்யலாம். ஆண்களும் பெண்களும். அவர்களுக்கு நீங்க குறைந்தபட்ச கூலியை கூட கொடுக்காத இந்த அரசு யாரை காப்பாத்துது? சதக்கு ஜலால காப்பாத்துது. ஏன்? வெளிநாடுகளில் கள்ள பணத்தை முதலீடு செய்கிற மிகப்பெரிய ஹவாலா ஏஜென்ட் மத்திய அரசுக்கும் தெரியும், மத்திய அரசுக்கும் தெரியும். அவரை ஒரு முறை நீங்க அமலாக்கத்துறை விசாரணை வளையத்தில் கொண்டு வந்துச்சு. இவர்களுடைய டெல்லி அழுத்தத்தின் காரணமாக அவர் தப்பிச்சு போயிட்டார். வேலுமணியை விடவா? வேலுமணி பாஜகவினுடைய கையால். edappadi எப்ப வேண்டுமானாலும் கவுத்துவதற்கு பாஜக செய்து வச்சிருக்கிற ஒரு ஆள் தான் வேலுமணி. இந்த வேலுமணி தான் சதக் ஜலாலை பிஜேபி நெருக்கத்தில் காப்பாற்றி இப்ப திமுகவிலையும் காப்பாற்றி வச்சிருக்காரு. நீங்க ஒரு 2 நாளில் திருச்சியில கால உரையற்ற வேலை நிறுத்தம் 2000 தொழிலாளி பண்ண போறான்.
தூய்மை பணியாளர்கள்
தூய்மை பணியாளர் கோயம்புத்தூர் 2000 பணியாளர் பண்ண போறான்.
இது இங்கே அப்படியே அங்கே இதாகுது, ரிஃப்ளெக்ட் ஆக போகுது.
சென்னையில நீங்க முடித்து வைத்து விடலாம். அந்த 2000 தொழிலாளிக்கு பல வேறு 2000 தொழிலாளிகள் போட்டாச்சு. எப்ப எதுக்கு 13,000 ரூபாய் சம்பளத்துக்கே போட்டாச்சு.
இப்போ இவங்க நிலை
இவங்க நிலை தெருவில் போக வேண்டியதுதான்.
இல்லை, மீண்டும் பணிக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க இல்லையா, வாங்க நான் உங்களுக்கு தர
இல்ல பணிக்கு 13,000 ரூபாய்க்கு பணி செய்யுங்க. எவ்வளவுக்கு?
13,000த்துக்கு.
13,000த்துக்கு. அவன் 23,000 கேட்கிறான். எங்களுக்கு வேலை உத்தரவாதம் கூட, எங்களுக்கு மாநகராட்சி ஊழியராக எடுத்துக் கொள்ளுங்கிறான். இல்ல இல்ல, நீ யாரு போய் யார்கிட்ட வேலை செய்ய? சதக் ஜலால்கிட்ட வேலை செய்ய.
இது ஆனால் இதெல்லாம் வாக்குறுதியாக கொடுக்கப்பட்டது இல்லையா? 2021 வாக்குறுதியாக கொடுக்கப்பட்டது.
எல்லாம் நீங்க edappadi முதலமைச்சராக இருக்கிற பொழுது இதே கோரிக்கைக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் போராடி இருக்கிறார். இப்ப சேகர் பாபு கேட்கிறார், ட்ரம்போட அதிகாரம் யாரு கொடுத்தா? அந்த வாயில திமிரோடு யாரு கொடுத்தா? நீ கட் அவுட் வச்சிருந்த காலத்துல மறந்துட்டியே. சுத்திகரிப்பு தொழிலாளி கூட்டிட்டு போய் வட சென்னையில் கட் அவுட் வச்சிருந்த காலத்துல மறந்து நீ 1000 ஆண்டு அமைச்சர் வட சென்னையில. அப்படியா? பாவம் அவன் குழந்தை குட்டியோட ராத்திரி பகலா அலையறான். 23 ஏங்க டாஸ்மார்க் பணியாளர்களுக்கு என்ன கொடுக்குறான்? போனஸ், சம்பளம், பணி உயர்வு எல்லாம் உயர்த்தி உயர்த்தி கொடுக்குறான். சாராயம் விற்கிறவனுக்கு. ஆனா இரவு பகலா ஒப்பந்த பணியாளரை, இன்னும் ஒப்பந்த பணியாளர் உழைக்கிற மக்களுக்கு, தலித் மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு போராடுகிற 2 கம்யூனிஸ்ட் ஆளைய காணோம். தீக்கதியில் ஒரு படம் வந்தது, அந்த உழைக்கும் மக்களுக்காக நாங்கள் போராடணும், கோஷம் போட்டோம், இன்குலாப் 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 ஜிந்தாபாத். என்னையாது ரஷ்ய பாஷை இங்க இருக்குன்னு கவனிக்கவே தெரியாது. ஒரு நாள் போட்டா ஒரு நாள் போராட்டம், ஆர்ப்பாட்டம், சீக்கிரம் செய்தி வந்து அதோட முடிஞ்சு போச்சு. தொழிலாளி பூரா பணம் கிடைச்சிச்சு, வீட்டுக்கு போயிட்டான். சாம்சாங்ல நீங்க மானம் கெட்டதை பாத்தீங்களா?
அந்த தொழிலாளி பூரா 500 தொழிலாளி திமுக தொழிற்சங்கத்தால் காட்டி கொடுக்கப்பட்டான். காட்டி கொடுக்கப்பட்டு தனியார் நிலத்துல போய் பந்தல் போட்டு போராடினான். பந்தல் போலீஸை விட்டு பிரிச்சு எறிஞ்சிங்க. அந்த இடம் கொடுத்தான அந்த தனியார் இடம், அவனை சிறையில் அடைத்தீர்கள். இதுதான் தொழிற்சங்க சட்டப்படி திமுக செய்கிறது. யார் ஒருவன் எந்த தொழிற்சாலையில நீங்க 90 நாள் அவன் வேலை செஞ்சு அந்த சங்கத்தை பதிவு செய்வதற்காக தொழிலாளர் சட்டப்படி பதிவுத்துறையில போனா அந்த சங்கத்தை பதிவு செய்ய வேண்டும். இதுதான் பதிவுத்துறை சட்டம். ஏன் இன்னைக்கு வரைக்கும் சாம்சங் நிறுவனத்தை ஏன் பதிவு செய்யல? தொழிற்சங்கமா ஏன் அங்கீகரிக்கல திமுக? யாருக்கு ஆதரவா இருக்கீங்க? இங்க சதக் ஜலாலுக்கு ஆதரவா, அங்க தென்கொரியா கம்பெனிக்கு சாம்சாங்குக்கு ஆதரவா? அப்போ இதுதான் திமுக அரசு கூட்டணி கட்சி தர்மம். கூட்டணி கட்சி தலைவர் ராத்திரி 2 மணிக்கு முக்காடு போட்டு போறார். உழைக்கும் மக்களை பார்ப்பதற்கு அங்க சுத்திகரிப்பு தொழிலாளியை
ஏன் அவர் ஏன் முக்காடு போட்டு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? திருமாவளவனுக்கு அந்த அவசியம் என்ன வந்துச்சு?
இல்லை இல்லை, நான் திருமாலாம் சொல்லலையே, ஒரு தலைவர் தான் சொன்னேன். நீங்கள் ஏன் திருமாவங்கிறீங்க? நான் திருமாலாம் சொல்லலைங்க, அது நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க, எனக்கு தெரியாது.
ம்
ஒரு தலைவர் அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
ம் ம்
திருமாலாம் நீங்கள் சொல்லிங்க. அப்போ இப்படித்தான் இருக்குது அரசியல்.
ம்.
அப்போ இந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் வேணுமா, சதக்கு ஜலால் வேணுமானா யார் வேணும்? சதக்கு ஜலால் தான் வேணும். இப்போ நீதிமன்றத்திற்கு போய் நீதிமன்றம் அவர்களை அப்புறப்படுத்துங்கள் என்று உத்தரவிட்டு இருக்கிறது. இப்போ அவர்களை அப்புறப்படுத்த போகிறான். போராட்ட 13 நாள் போராட்டத்தினுடைய விளைவு, 13 நாள் போராட்டத்தினுடைய நோக்கம் எல்லாம் சிதைக்கடிக்கப்பட்டது.
இல்லை, இன்னைக்கு வந்து சேகர் பாபு, KN Nehru எல்லாரும் வந்து அங்க காத்திருந்திருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை வந்து நடந்திருக்கு. இன்னைக்கும் அந்த பேச்சுவார்த்தைன்றது தோல்வியில தான் போய் முடிஞ்சிருக்கு அப்படின்றதும் இன்னைக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ஏங்க 23,000 ரூபாய் கூலி கேட்கறான், அதுதானே
இல்லை, 23,000 ரூபாய் கூலி கொடுக்க முடியாததுன்னு பின்னணி என்னவா இருக்கு உங்களுக்கு?
பின்னணி. சதக்கு ஜலாலு கொடுக்க மாட்டேங்கிறாரு. சதக்கு ஜலாலை இவர்களால் மிரட்ட முடியல.
ம்.
யோ குடியா 23,000.
இல்லை, இது ஆட்சிக்கே பெரிய பிரச்சனையா இருக்குல்ல.
ஆட்சி போனான்னா காட்சி போனான்னா ரேஷன் கடைக்கு அரிசி வாங்கி சாப்பிட போறாங்க. கருணாநிதி குடும்பம் ரேஷன் கடையில் கியூ நிற்கும் போது ஆட்சி அதெல்லாம் தேவையே இல்லை அவர்களுக்கு.
இல்ல, மீண்டும் ஆட்சிக்கு வரணுன்ற ஒரு ஆர்வத்துல இருக்காங்க இல்லையா? மீண்டும் ஆட்சியை பிடிக்கணுன்ற எண்ணத்துல இருக்காங்க இல்லையா?
இல்லை இல்லை, அதான் சார், அவங்க என்ன தைரியத்தில் இருக்காங்கன்னா 1.25 கோடி பேருக்கு 1000 ரூபா கொடுக்குறோம், அவங்க ஓட்டு போட்டுருவோம், பெண்கள் ஓட்டு போட்டுருவாங்க, ஆட்சிக்கு வந்துடுவோம். இதுதான் தைரியம். 1,25,00,000 பேருக்கு 1000 ரூபா கொடுக்குறோம் மகளிர் உரிமை தொகை.
கொடுக்காதவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? கொடுக்காதவங்க
அவங்க தான் தேவையில்லை, இந்த 1 கோடி பேர் போட்டால் போதும்.
அவங்க 1 கோடி பேரும் போடுவாங்கன்னு என்ன நம்பிக்கை இருக்கு? என்ன உத்தரவாதம் இருக்கு?
இல்லை அதெல்லாம் போட்டுருவாங்கன்னா அது சார் அந்த தைரியம் தான் சார் இவ்வளவு தைரியம் வந்திருக்கு.
நம்புறேன். ம்.
பாவம் சார், அவன் சின்ன சேரியில் கிடக்கிறான்.
தலித்தா கிடக்கிறான், எஸ்சியா கிடக்கிறான். சாதியிலையும் அங்கீகாரம் இல்லை, சமத்துவத்திலையும் அங்கீகாரம் இல்லை, உழைப்புலையும் அங்கீகாரம் இல்லை, காலனிலையும் அங்கீகாரம் இல்லை. அவன் எங்கேயா போவான் அவன்? அப்போ ஈரமில்லாத அரசு.
இல்லை, இந்த 1000 ரூபா வாங்குறவங்க இதையும் பார்ப்பாங்கல்ல, இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, இவங்களை வந்து பேச்சுவார்த்தை நடக்குது, தோல்வி நடக்குது, இவங்க ஒன்று கேட்குறாங்க, அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்கன்றது இவங்களுக்கும் தோணும்ல. அந்த 1000 ரூபா வாங்குறவங்களுக்கும்
அப்படி தோணுகிற கூட்டம் இந்த கூட்டம் இல்லை, தமிழர் கூட்டம் இல்லை. இலவச வேட்டி சேலை கொடுக்குறான்னா நசுங்கி போய் அங்கேயே 5 பேர் செத்து போகிறான். காரணம், இவனுக்கு அடிப்படை அறிவும் இல்லை, அடிப்படை அரசியலும் இல்லை, அடிப்படை கல்வியும் இல்லை. தேர்தல் வந்தால் வீட்டுக்கு வீடு லிஸ்ட் எடுத்துட்டு 500 ரூபா காக்கா பிரியாணி, ஒரு ஓல்டு மங்கு குவார்டர் போனால் இவன் ஓட்டு போட்டு போயிடுவான். இதுதான் திராவிட மாடல். திராவிட சொந்த கட்சிக்காரங்க இவன் பணம் கொடுக்கணும், திமுக காரன் திமுக காரன் பணம் கொடுக்கணும், அண்ணா திமுக காரன் அண்ணா திமுக காரன் பணம் கொடுக்கணும். அவன் வந்து ஓட்டு போட்டு போயிடுவான். எவன் போராடினான்னா நீங்கள் போக்குவரத்து தொழிலாளிக்கு 7500 கோடி ரூபாய் அவருடைய சம்பளத்திலிருந்து பிடிக்கிறீங்க. அது வங்கியில் போடணுமா போடக்கூடாதா? வங்கியில் போடலை, 7500 கோடியே காணும். எத்தனை அதிகாரிகளை தூக்கிலே போடுவது, எத்தனை அரசியல்வாதிகளை தூக்கிலே போடுவது சொல்லுங்க. இன்னும் போராடிட்டு இருக்கான். 7500 கோடி. நீங்கள் பஸ்ஸில் உட்கார்ந்துட்டு போகிறக்கே நமக்கெல்லாம் உடம்பு வலிக்குது. அவன் அந்த பஸ்ஸில் காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் அந்த இன்ஜின் சூட்டில் ஓட்டுகிற அந்த போக்குவரத்து தொழிலாளிக்கும் கண்டக்டர் இந்த பக்கம் போது அந்த பக்கம் வெளியே வந்தான்னா அம்மாட்ட குடிச்ச பாலெல்லாம் வந்துடும். அவ்வளவு கூட்டத்துக்கு நடுவில் அவன் பூந்து இந்த பக்கம் வந்து வெளியே வரணும், அந்த பக்கம் வந்து வெளியே வரணும். அவர்களுக்கும் சம்பளத்தில் பிடித்த பணத்தை வங்கியில் போடலங்க. இதெல்லாம் அரசுகளா? நாஜி அரசை விட கேவலமா இருக்கு. தொடர்ந்து அந்த போக்குவரத்து தொழிலாளி போராடுறான், பஸ் ஓட்ட மாட்டேங்கிறான். குட்டியான ஓட்டுறவன், லாரி ஓட்டுறவன், ஆட்டோ ஓட்டுறவன் அத்தனை பேர் யாரை ஓட்ட, எதை ஓட்ட சொன்னாங்க? பஸ்ஸை ஓட்ட சொன்னாங்க. நடந்ததா இல்லையா? பார்த்தீங்களா இல்லையா?
நடந்தது எவ்வளோ ஆக்சிடென்ட்கள் நடந்தது, ரூட்டு மாதிரி போவாங்க,
வாவா தூக்கத்திலேயே ஓட்டுவான் ஆட்டோ ஓட்டுறவன், குட்டியான ஓட்டுறவன், கண்டக்டரே இல்லாம.
கண்டக்டரே இல்லாமல் கிளம்பி போவாங்க.
அப்போ நீங்கெல்லாம் அரசுகளா? உங்களுக்கெல்லாம் அதிகாரி இருக்கிறார்களா? தலைமைச் செயலாளர் இருக்காரா? இல்லை இல்லை எடுபடியா? இல்லை அடியாட்களா? இல்லை குண்டார்களா? இதெல்லாம் ஒரு அரசு செய்கிற வேலையா? அவன் பூரா என்ன, அவன் ரிட்டையர்ட் ஆகும்போது ஒரு 4 லட்சம் 5 லட்சம் வரும். குழந்தை குட்டியை படிக்க வைக்கலாம், ஏதாவது டெபாசிட் போட்டு வயசான காலத்தில் வட்டியை வாங்கி மருந்து மாத்திரை சாப்பிட்லான்னு அவன் 4 லட்சம் 5 லட்சம் வரும்னு ஓய்வு பெற்றுட்டு வீட்டுக்கு போனால் இன்னைக்கு வரைக்கும் பணம் வரல. குட்டியான ஓட்டுறவனையும் ஆட்டோ ஓட்டுறவனையும் மெட்டடர் வேனை ஓட்டுறவனையும் ஷேர் ஆட்டோ ஓட்டுறவனையும் டிரைவராக வச்சு ஓட்டுனீங்களா இல்லையா? அதிமுக திமுக தொழிற்சங்கம் வைத்திருப்பதே தரகு வேலை பார்ப்பதற்கு, புரோக்கர் வேலை பார்க்கிறது. 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கண்டக்டர், டிரைவருக்கு நான் 3 லட்ச ரூபா கொடுத்தா அதிமுக ஆட்சியில் அதிமுக ஆள் கொடுக்குறவன் பூரா டிரைவர் ஆயிடுவான். மீதி பூரா ஏங்க இப்படியா கொள்ளையடிக்கணும்? எந்த ஓட்டுநரும் நடத்துனரும் ஆளுங்கட்சி திமுக அண்ணா ரெண்டு பேருக்குமே பணம் கொடுக்காம வந்த ஒரு டிரைவர் கண்டக்டர் காமிங்க. ஒரு பய இல்லை, எல்லாம் லஞ்சம் கொடுத்துதான். அப்ப எப்படி ஜெயலலிதா ஒரு முறை அதிமுக தொழிற்சங்கத்தை அந்த திமுக அதிமுக அரசில் அத்தனை ஓட்டுநர் நடத்துனரும் வேலை நிறுத்தம் பண்றான். அந்த அம்மா கூப்பிட்டு கேட்க, ஏன் நம்மாலும் பண்றான்னு கேட்குது. அவன் அவ்வளோ பேரும் சொல்லிட்டான், நம்மாலாவது இல்லை உங்களாவது, நாங்களும் பணம் கொடுத்தாயா வந்தோம் வேலைக்கு. அதிமுக தொழிற்சங்க காடை சும்மா சோப்பில் வச்சிருக்கான், தூக்கி வீசி எடுத்துட்டு போ, அம்மாவாவது சும்மாவாவது 3 லட்சம் கொடுத்து வந்திருக்கான். எங்களுக்கு என்ன வேணும்? எங்களுடைய பிடித்த பணத்தை வங்கியில் செலுத்தி நீங்கள் அதை எங்களுக்கு ஓய்வு பெறுகிற பொழுது 3 லட்சம் 4 லட்சம் கொடுக்கணுமா இல்லையா? அதை ஏயா கொடுக்கலன்னு கேட்டான். அப்போ அந்த அம்மா ஒன்றுமே பதில் சொல்ல முடியல. இதான் ஜெயலலிதாவுடைய நிலைமை. கருணாநிதி தெரிஞ்சே செய்வார். கருணாநிதி தவறுகளின் அந்த தத்துவங்களின் தலைவன் கார்ல் மார்க்ஸ், தவறுகளின் தலைவன் கருணாநிதி. இதுதான் நடக்குது. அப்போ தொழிலாளியை பற்றி யாரும் கவலைப்படுவதில்லை. கம்யூனிஸ்ட் கட்சி ஒளிஞ்சு அழிஞ்சு காணாம போச்சு.
இல்லை, கியூபா புரட்சிக்காக இப்போ கியூபாவை காப்பாற்றுறதுக்காக ஸ்டாலின் அவர்களை கூப்பிட்டு இதெல்லாம் நடத்துனாங்க.
ஆமாம், கியூபா புரட்சி, அப்புறம் ரஷ்ய புரட்சி, சீன புரட்சி, கொரிய புரட்சி, செக்கோஸ்லோவேக்கிய புரட்சி, இப்படி புரட்சி தான். இவங்க எல்லாமே கம்யூனிஸ்டுகள் பூரா. ரஷ்ய அதிபர் ஸ்டாலின் இருந்தார்ல, அவரும் இவர் நினைச்சு இவர் இப்படி தான் இருந்திருப்பாருன்னு நினச்சிட்டாங்க. இப்போ மகேந்திரன் எழுதுறாரு, செங்கொடிக்கு துரோகம் செய்து விட்டார்கள். ஐயா அது பண்ணி 50 வருஷம் ஆச்சு ஐயா. இப்பதான் மகேந்திரன் முடிச்சு பார்த்துருக்காரு, செங்கொடி துரோகம் நடக்குது. செங்கொடி தான் திமுக கொடியோடு பின்னு பண்ணி வித்துட்டீங்களா ஐயா? இந்த பக்கம் சிபிஎம், இந்த பக்கம் சிபிஐ, ரெண்டு கொடியும் அதிமுக திமுக சேர்த்து தைச்சு விட்டீங்களே. இந்த பக்கம் திமுக கொடி, அந்த பக்கம் சேப்பு கம்யூனிஸ்ட் கொடி, கதிர் அருவாள் இருக்கு, இந்த பக்கம் சுத்தியல் அருவாள் இருக்கு. இதான கம்யூனிஸ்ட் கட்சி.
பேசவே முடியலையோ திமுக கூட்டணி கட்சிகளால.
ஆமாம், அதாவது நீங்கள் பழைய வரலாறு ஒன்று சொல்கிறேன், எவ்வளோ வேதனையான வரலாறு பாருங்க, சிரிப்பதற்காக அல்ல. ஜெயலலிதாவுடைய சிறுதாவூர் வீடு, அந்த பண்ணை வீடு பல ஏக்கர், அது பஞ்சமி நிலத்தை ஆக்கிரமித்து சசிகலா கட்டினது. சசிகலா பஞ்சமி நிலமாக இருந்தாலும் சரி, பஞ்சமாக இருந்தாலும் சுனாமி நிலமாக இருந்தாலும் அந்த அம்மா சொன்னால் கலெக்டர் கேட்கணும், எஸ்பி கேட்கணும், ஐஜி கேட்கணும், டிஐஜி கேட்கணும், சீஃப் செக்ரட்டரி கேட்கணும். அம்மா சொன்னாங்க, அவ்வளோதான். அதெல்லாம் அம்மாட்ட சொன்னீங்கன்னா யாரும் கிராஸ் செக்கெல்லாம் பண்ண முடியாது. ஜெயலலிதாட்ட போய் பெரிய ஃப்ரெஞ்சு ஸ்டைலில் பண்ணை வீடு, நீச்சல் குளம் எல்லாம் கட்டியாச்சு. அந்த பஞ்சமி மக்கள் பூரா ஐயோ எங்கே நிலங்கிறான், அதெல்லாம் போச்சு. இதை மீட்டு எடுக்கணும்னு சிபிஎம் தான் சுரணை உள்ள கட்சி அந்த காலத்தில். அங்கே சிறுதாவூர்ல ஒரு ஆர்ப்பாட்டம் போலீஸ் வச்சு விரட்டி விட்டாங்க, அது காணாம போச்சு. நீங்கள் கூட்டணி கட்சி பேசுவதற்கு, கூட்டணி பேசுவதற்கு வரதராஜன் போகிறார். சிபிஎம் வரதராஜன் எங்கே சிறுதாவூருக்கு வந்திருக்குங்கிறாங்க. சிறுதாவூருக்கு போகிறார். சிறுதா முதியவர், பெரிய தியாகி, மாநில தலைவர். பையன் வந்து திண்டுக்கல்ல கையேந்தி போன்ற இட்லி வித்துட்டு இருக்கான். யாரு?
இவரு ம்
வரதராஜனுடைய பையன். ஒரு பையன் பள்ளிக்கூடத்து வாத்தியார். இதுதான் அவருடைய லைஃப் ஸ்டைல். கம்யூனிஸ்ட் கூட அப்படி தான் இருப்பாங்க. அப்போது அப்படியே மாடியிலேருந்து இறங்கி வருது குயின் எலிசபெத். அந்த அம்மா ஜெயலலிதா இறங்கி வருது. மிஸ்டர் வரதராஜன், இந்த இடமெல்லாம் பஞ்சமி நிலம்னு ஆக்கிரமிச்சுட்டேன்னு பஞ்சமி மக்களை திரட்டி இடிக்க போகணும்னு வந்தீங்க, இப்போ எதுக்கு வந்திருக்கீங்க? கூட்டணி சீட்டு ஒரு 4 சீட்டு கொடுங்கம்மா கேட்க வந்திருக்கேன். ஏன் அன்னைக்கு தெரியலையா அதை? என்கிட்ட தான் வந்தாகணும், எங்கே போனாலும். அதிமுக ஓட்டு போட்டால் தான் கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ வர முடியும், எம்பி வர முடியும். அதை தெரிஞ்சுக்கங்க. யார் சொல்கிறா?
ஜெயலலிதா.
ஜெயலலிதா, குயின் எலிசபெத்து கூட அப்படி சொல்லியிருக்காரு. இதுதான் ஜெயலலிதாவுடைய நிலைமை, கம்யூனிஸ்டுடைய நிலைமை. அப்புறம் எங்கே போய் கம்யூனிஸ்டம் யாரை நம்பி நிற்குது? இந்த பக்கம் ஜெயலலிதாவை, இந்த பக்கம் ரஷ்ய ஸ்டாலின் நினைத்து கொண்டு இருக்கிற மு க ஸ்டாலினை. இதில் எப்படிங்க கம்யூனிஸ்ட் எங்கே எப்படி கம்யூனிஸ்ட் அங்கே போவாங்க? இப்படி போவான். இதுதான் சுத்திகரிப்பு தொழிலாளியினுடைய பரிதாப நிலை.
இல்லை, இப்போ இங்கிருந்து அவங்கள அப்புறப்படுத்திட்டு அவங்களுடைய அந்த நோக்கத்தை வந்து சிதைச்சிட முடியுமா?
அதுதான் சரி, அரசு வலிமையான அரசுங்க. நீதிமன்றத்தில் போய் நீதிமன்றத்தை பேசக்கூடாது. ஏன்னா இந்த மக்களுடைய கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் தான். நீதிமன்றத்தில் போய் ஆணை வாங்கி, ஏன்னா நேரடியாக பண்ணால் அரசு மீது கெட்ட பேருன்னு நீதிமன்றம் வழியாக
இப்போ கெட்ட பேர் இல்லைல்ல,
நீதிமன்றம் சொல்லிச்ச அப்படின்னு நினைச்சுக்கிறது. பூனை கண்ணை மூடுனா உலகம் இருட்டாக இருக்கிறது என்று பூனை நினைத்துக் கொள்ளுமா?
உயர் நீதிமன்றமே சொல்லிடுச்சு இங்க எல்லாம் இடத்த காலி பண்ணு.
காலி பண்ணு, காலி பண்ணு. இப்போ இந்த 2000 பேர் 13 நாளாக குழந்தை குட்டி பொண்டாட்டி புள்ள எல்லாம், நீங்கள் அம்பிகா போய் அங்கே போராடுது அந்த அம்மா. அப்புறம் நம்ம சகோதரி போனாங்க, சின்மயி போச்சு.
ஆமாம்,
இப்படி பல பேர் இப்போ நடிகைகள் போய் தமிழனுடைய போராட்டத்தை தலைமை தாங்குகிற அளவுக்கு கருணை குலைக்கு சகிலா நம்ம சகோதரி போயிருக்கு. அப்போது இந்த கட்சி மீதெல்லாம் மக்களுக்கு நம்பிக்கை இல்லை, இந்த கட்சிகள் மீதெல்லாம் மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால தான் சின்மயி, அம்பிகா, ராதா இப்படி பல பேர் போய் இந்த சுத்திகரிப்பு தொழிலாளிக்கு ஆதரவாக களத்தில் இறங்குகிறார்கள்னா இந்த அரசு அதிமுக ஆளையே காணோம், கம்யூனிஸ்டுகளை காணோம், அண்ணன் திருமாவை காணோம், யாரையும் காணோம் சுத்திகரிப்பு தொழிலாளி பிரச்சனைகளை பேசுவதற்கு. ஆக 2000 சுத்திகரிப்பு தொழிலாளிகள், ஒப்பந்த தொழிலாளிகள் சதக்கு ஜலாலுக்கு ஆதரவாக களமிறக்கப்பட்டார்கள். அதே 13,000 ரூபாய்க்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டான். இது திமுகவினுடைய உண்மையான இயற்கையான குணமே இதுதான்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.